சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 நம சிவாய. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய. சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 நம சிவாய. சிவாய நம ஓம், சிவாய நம.
ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். T2C World Tamil உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் காண்பது அருள்மிகு நகைமுகவல்லி உடனுறை கந்தழீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேகம். இந்த தருணத்தில் நாம் திருக்கோயிலின் சிறப்புகள், வரலாறு மற்றும் அமைவிடத்தை காணலாம். குன்றத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் உபய கோவிலான அருள்மிகு நகைமுகவல்லி உடனுறை கந்தழீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் திரிபுவன் சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜனின் ஆட்சியில் கட்டப்பட்டது. பல்லவ மன்னனும் ஸ்ரீ கிருஷ்ணா தேவராயரும் கூட இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். பிரகாரத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, துர்கை, ரிஷிபாருடர் போன்றோர் உள்ளனர். இங்குள்ள அம்மனை வழிபட்டால் தங்களது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள சாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். இப்போது திருக்கோயிலின் கும்பாபிஷேகம் காணொளியை கண்டு இறை பக்தியை உணருங்கள். காணொளியின் இறுதியில் அமைவிடத்தை பற்றி காணலாம்.
விழாவினை மிக சிறப்பான முறையிலே நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை காண்கின்றோம். இப்பொழுது யாகசாலையில இருந்து பிரதான கடம் என்று சொல்லக்கூடிய கந்தழீச்ச பெருமானுடைய மூல ஆலயத்திற்கு உண்டான புனித நீர் கடம், நகைமுக வள்ளி அம்மைக்குண்டான திருக்குடம், பாலாம்பிகை அம்மையுடனாகிய வாலீச பெருமானுக்குண்டான குடம், அதே போல நம்முடைய விநாயக பெருமான், முருகப்பெருமான், சூரிய பகவான், இன்னும் 63 நாயன்மார்கள், பைரவர் உள்ளிட்ட அத்துணை சன்னதிகளுக்குண்டான புனித நீர் குடங்கள் எல்லாம் இப்பொழுது நம்முடைய திருக்கோயில் சிவாச்சாரிய பெருமக்கள் தம்முடைய திருமுடி மீது சுமந்து வருகின்றார்கள். ரொம்ப அற்புதமான முறையிலே இன்னும் சில மணி துளிகளிலே நம்முடைய கந்தழீச்ச பெருமானுக்கு அவருடைய விமானம், ராஜகோபுரம் உள்ளிட்ட அனைத்து விமானங்களுக்கும் ஏக காலம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒரே நேரத்திலே மகா குடமுழுக்கு என்று சொல்லக்கூடிய மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற இருக்கின்றது. ஆதலால் ஆங்காங்கு உள்ள பக்த பெருமக்கள் விரைந்து ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த காட்சிகளை எல்லாம் கண்ணார கண்டு தரிசிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெண்கள் தங்களுடைய பொன் ஆபரணங்களை மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ளவும். கலசம் புறப்பட்டு வரும்போது கூட்டம் அதிகமாகும். ஒருவரோடு ஒருவர் அங்கே இடித்துக் கொள்ளக்கூடிய காலத்துல யாரேனும் தங்களுடைய பொன் ஆபரணங்கள், செல்போன், பர்ஸ் உள்ளிட்ட பொருள்களை எடுப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆகையினாலே மிக கவனத்தோடு பெண்கள் தங்களுடைய புடவையுடைய தலைப்பகுதி, முந்தானை சொல்லக்கூடிய தலைப்பகுதியை கழுத்தை சுத்தி போத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்குவோம்.
சென்னை பல்லாவரத்திலிருந்து பம்மல், அனகாபுத்தூர் வழியாக சென்றால் குன்றத்தூர் என்னும் அழகிய ஊரை அடையலாம். சிறிய மலை மீது கோயில் கொண்டுள்ளார் முருகப்பெருமான். மலை அடிவாரத்தில் கந்தனின் மாமனான திருமால் ஊரகப் பெருமாள் என்ற திருநாமத்துடன் கோயில் கொண்டுள்ளார். அதை அடுத்து சிவபெருமானின் கந்தலீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. அனைவரும் கந்தலீஸ்வரர் கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற்று சிறப்பாக வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.